வணக்கம், welcome to Eden TV business channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸ் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா kings Printers. இது எங்கே இருக்குன்னா செங்கம் பகுதியில் இருக்குது. இது திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த செங்கம் பகுதியில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஜப்பான் சொல்லக்கூடிய சிவகாசி இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி இயங்கக்கூடிய ஒரு kings Printers தான் கிட்டத்தட்ட 25 வருஷமாக இயங்கிட்டு இருக்காங்க. நம்பர் 1 இயங்கிட்டு இருக்காங்க இந்த டிஜிட்டல் பிரிண்ட் மீடியாவில். ஸோ சூப்பரான ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். ஸோ அவங்க மூலமாக நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 25 இயர்ஸில் கிட்டத்தட்ட நீங்கள் எதுவாக இருந்தாலும் தெரியும், இந்த வெட்டிங் இன்விடேஷனாக இருக்கலாம், இல்லை காலண்டராக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் புக்ஸாக இருக்கலாம், டைரியாக இருக்கலாம், நிறைய பிரிண்டிங் மீடியாஸ் நிறைய வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து வச்சிருக்காங்க. அது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த kings Printers உடைய ஓனர் முத்துக்குமார் அவர்கள் மத்தியில் இருக்காங்க. வாங்க நம்ம அவர்கிட்ட கேட்டு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே சார். சார், இந்த டிஜிட்டல் பிரிண்ட் இந்த மார்க்கெட் இந்த பிஸ்னஸ் பற்றி சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு டிஜிட்டல் பிரிண்டோடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது? ஸோ இதனுடைய பேசிக் இதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ பேசிக்கு அப்படின்னா இந்த பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி தொழில் செஞ்சீங்கனாலும் அதுக்கு உங்களுக்கு என்ன தேவைன்னா உங்களுக்கான மார்க்கெட்டிங் தேவை. இப்போ மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கான ப்ரௌஷர்ஸு, பாம்ப்ளெட்ஸு, அல்லைன்னா நீங்கள் என்ன ப்ராடக்ட் பண்ணுறீங்களோ அந்த ப்ராடக்டை எப்படி வெளிக்கொண்டு வரணுன்றதை நீங்கள் எப்படியானா ஒரு லீஃப்லெட் வழியாக தான் நீங்கள் சொல்லி ஆகணும்.
ஆமாம்,
சோஷியல் மீடியாவில் சொல்லலாம். அதுக்கு மாற்றா அதுக்கு அடுத்தது நேராக ஒரு ஹார்ட் காப்பியாக கொடுக்குறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக லைவாக நம்மக்கிட்ட பிரிண்ட் பண்ணுறது 4 கலர் ஆப்செட்டில் பிரிண்ட் பண்ணுறது தான் the best.
Okay.
So குவாலிட்டியாக இருக்கும். உங்களோட ப்ராடக்டை நீங்கள் நேர்த்தியாக கொடுக்கலாம். ஒன்று. அது தாண்டி எல்லா மக்களுக்கும் சரியான நேரத்தில் எப்படி கிடைக்கும்னா கண்டிப்பா எந்த விதமான ரிலீஜனா இருந்தாலும் மனிதனா பிறந்துட்டான்னா கண்டிப்பா அவங்களுக்கு வெட்டிங் இன்விடேஷன் கண்டிப்பா அடிச்சே ஆகணும்.
ஆமாம்
ஸோ அப்போ திருமண பத்திரிகை வந்து என்ன ஆகுதுன்னா, முதல்லலாம் ரொம்ப பேசிக்கா ரொம்ப சாதாரணமா இருந்தது. இப்போ எப்படி இருக்கு அப்படின்னா மல்டி கலர் பிரிண்ட். என்னன்னா ஒரு பொண்ணு மாப்பிள்ளை அவங்களோட அழகான போட்டோவை அழகா அப்படியே வச்சு பிரிண்ட் பண்ணி கொடுக்கும் லைவா.
ஆமாம், நிறைய இப்போ ராயலாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா சார். சார் இது வந்து என்னன்னா காஸ்ட் வைஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 20 ரூபாய் மதிப்புள்ள ஒரு பத்திரிகைக்கு இணையா தெரியும். ஒரு மிடில் கிளாஸும் அந்த பத்திரிகையை சூஸ் பண்ண முடியும், அப்பர் கிளாஸும் இந்த இன்விடேஷன் சூஸ் பண்ண முடியும். ஸோ அதுல வேரியன்ட் இருக்குது. இதை சீப்புன்னு சொல்ல முடியாது, காஸ்ட் அதிகம்னு சொல்ல முடியாது. எல்லாராலையும் ரொம்ப எளிதா அஃபோர்டபுள் பண்ணக்கூடிய வகையில தான் இருக்குது.
ஸோ எல்லாம் இல்லை, மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குது சார்? இந்த பிஸ்னஸுக்கு எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்கு?
சார் மார்க்கெட் டிமாண்டுன்னு பார்க்க போனா மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் டிமாண்ட் தான் சார். வியாபாரங்கள் எங்கெல்லாம் இருக்கோ பெருகி இருக்கோ அங்க அவங்கவுங்களோட சோர்ஸ். இப்போ எப்படி சொல்றது, அவங்க மக்கள் அங்க வசிக்கக்கூடிய மக்களை பொறுத்து தான் அந்த டிமாண்டை நம்ம முடிவு பண்ண முடியும்.
ஓகே, அப்போ மார்க்கெட்டில் நமக்கு ஒரு எப்பவுமே டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு இதுதான் இல்லையா? இப்போ ரெகுலராக முகூர்த்த நாள் வருது, இன்விடேஷன் இருக்கும். ஸோ ப்ரௌச்சரு, இயர்லி, காலண்டரு, புக்ஸு எல்லாத்துக்குமே நமக்கு இது ஒர்க் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும்ன்றீங்க. அந்த மாதிரி இது சொல்றீங்க.
சார் வண்டிக்கு பெட்ரோல் போடுற மாதிரி தான் சார்.
ஆ
நீங்க என்னைக்குமே நீங்க இன்னைக்கு ஒரு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோம் அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு நீங்க சொல்ல முடியாதுங்க.
ம்
மார்க்கெட்ல புதுசு புதுசா அப்டேட் ஆகிட்டே இருக்கு, புது புதிய தகவல் வந்துகிட்டே இருக்குது.
ம் ம்
இன்னைக்கு ஒவ்வொரு தகவலையும் நீங்க சொல்லியே தான் ஆகணும். அப்போ நம்ம பிரிண்டிங் பண்ணியே தான் ஆகணும். மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் நீங்க சேர்ப்பீங்க?
ம் ம்
ஸோ சோசியல் மீடியால பண்ணலாம் அப்படின்னா சோசியல் மீடியால பண்ணலாம், அது ஒரு ரைட் சாய்ஸ்.
ஆ
அதுக்கு அடுத்தது ஒரு ஹார்ட் காப்பியா கொடுக்குறீங்கன்னா அதுல ஒரு நம்பகத்தன்மையை கொடுக்க முடியும்.
ஓகே.
என்னென்ன ப்ராடக்ட் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு என்ன பண்ண முடியும், ஆஃப்லைன்லயும் நம்ம ஈஸியா கொண்டு போய் சேர்க்க முடியும்.
ஓ, பிரிண்ட் மீடியாங்கிறது அந்த அளவுக்கு இருக்குது சார்.
ஆமாங்க சார்.
இப்போ இந்த Kings Printers மூலமாக வந்து இப்போ பார்க்குறவங்களுக்கு வந்து வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் கிரியேட் பண்ணி தரீங்க. அது என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி சார்?
சார் இது வந்து என்னன்னா சுயமா தொழில் ஒன்று சொல்லி கொடுக்குறோம் சார்.
சரி, ஓகே,
அந்த தொழில் என்னன்னா அவரு ஜாப்ல பிளேஸ்மெண்ட்டுக்கும் போகலாம், அல்லைன்னா அவர் ஓனா பிஸ்னஸும் பண்ணலாம்.
சரி. ஓ, ரெண்டு ஆப்ஷன் இருக்குது.
ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கு.
ஒன்று உங்கள் ட்ரைனிங் முடிச்சுட்டு அவர் வேலைக்கும் போகலாம், இல்லாட்டி அவர் தனியாக சுயமாக வந்து தொழிலும் ஸ்டார்ட் பண்ணலாம்.
தொழிலும் தொடங்கிக்கலாம் சார்.
ஓகே. இப்போ வேலைக்கு போகிறவங்க இருக்காங்களா சார்?
ஆ சார்.
வேலைக்கு போகிறவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது இல்லையா?
ஆமாம் சார்,
நிறைய பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான நிறைய மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்கா அந்த அளவுக்குன்னு கேட்குறேன் உங்கள்கிட்ட.
டிமாண்ட் இருக்கு, நல்ல டிமாண்ட் இருக்கு சார், நல்ல டிமாண்ட் இருக்கு.
ஆ
இன்னைக்கு அவ்வளோ வேக்கன்சி இருக்கு.
சரி.
அவ்வளோ பேரும் நம்ம இந்த தொழில் துறை சார்ந்த இடங்கள்ல அவ்வளோ வேக்கன்சி இருக்கு சார்.
ஓ ஓகே.
ஸோ மினிமம் ஒரு ஒரு நம்ம கிராம பகுதிகளில் பார்த்தோம்னா ஒரு அங்கேயே ஒரு 8,000 ரூபாயிலேருந்து ஒரு 20,000 25,000 வரைக்கும் ரொம்ப சாதாரணமாக ஏர்ன் பண்ண முடியும் சார்.
ஓ, சம்பாதிக்க முடியும். சிட்டிக்குள்ளனா இன்னும் அதிகமாக.
அதிகமாக கிடைக்கும் சார், அதிகமாக கிடைக்கும் சார்.
ஓ, அந்த அளவுக்கு. ஓகே.
கிடைக்கும் சார்.
ஸோ இது வந்து
இங்கே நம்மளோட ட்ரைனிங்ல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, வெறும் டிசைனிங் மட்டும் சொல்லித் தர மாட்டோம்.
ம் ம்
காம்போ ஆஃபர் மாதிரி 3 செக்டாரையும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்.
ம்.
டிசைனிங் அண்ட் ஃப்ளக்ஸ் பேனர்ஸ் எப்படி பண்ணணும், ஃப்ளக்ஸ் பேனர்ல என்ன மாதிரியான ப்ராஃபிட் இருக்குன்றதை சொல்ல போறோம்.
சரி
ஸ்டூடியோ சார்ந்த விஷயங்களை சொல்லித்தர போறோம்.
சரி.
அதுக்கு அடுத்தது ஆப்செட் சார்ந்த விஷயங்களை சொல்லித்தரோம். ஸோ 3 விஷயங்களை நம்ம ஒரே நேரத்தில் சொல்லித்தரோம்.
Okay okay
அதுல அவருக்கு எது ஃபோக்கஸ் இருக்கோ அந்த பக்கம் அவர் ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஈஸியா அவரை மேனேஜ் பண்ணிக்க முடியும்.
okay okay. So இது வந்து
இது எல்லாமே என்னன்னா நம்மளோட பிரான்சைசி மாடலுக்கு மட்டும்தான். நம்ம கிட்ட அவங்க தொடர்ந்து ஒரு பிசினஸ் கண்டினியூட்டி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும்.
ம் புரியுது.
ஸோ அவர் ஜாப் எடுக்க.
ஸோ ஒரு ட்ரைனிங் மாதிரி பண்ணிட்டு போகிறவங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, அவங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டுக்கு ஒன்று.
ஆமா சார்,
ரெண்டாவது ஆப்ஷன் வந்து சுய தொழிலாகவும் பண்ணலாம் அதை.
பண்ணலாம் சார்.
ஸோ இந்த டிசைன்ஸ்லாம் வந்து அவங்களே வந்து பண்ணி உங்களுக்கு அனுப்பிட்டா அதில் இருந்து அவங்க ஒரு கமிஷன் பேஸில் நீங்கள் இந்த தொழிலை வந்து பண்ணலாம்.
ஆமா சார், ஆமா சார். அவர் கமிஷன் அவர் எடுத்துக்கிட்டு தான் எங்கிட்ட கொடுப்பார்.
ஓ ஓகே, அவரே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் ரேட்டை வந்து.
அவரே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
Okay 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 okay. So இப்போ அவர் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாருன்னா சார், இப்போ நீங்கள் சிவகாசி தான் ஒரு மெயின்னு சொல்கிறாங்க.
ஆ சார்.
இப்போ நீங்கள் செங்கம்ல வச்சு நீங்கள் பண்ணுறீங்க, அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் அந்த ப்ரைஸஸ் எல்லாம் இருக்குமான்னு கேட்குறேன் நான். அந்த
சார், நீங்க வாட்டர் பாட்டில் இங்கே வாங்கினா எவ்வளோ சார்?
அது 10 ரூபா அது வாங்குறோம் இல்லையா?
நீங்க சிவகாசியில் வாங்கினாலும் 10 ரூபா தான் சார். சார் சேம் ஸ்கேல் வந்துட்டோம் சார்.
ஸோ சேம் அதே ரேட்டு தான் அது. சரி சரி சரி, எல்லா பக்கம் அப்படி வந்துருச்சு.
எல்லாமே சேம் ஸ்கேலில் வந்துட்டோம் sir.
Okay okay okay. So எந்த மாற்றமும் அதில் கிடையாது.
சேஞ்சஸ்ல ஒன்றும் இருக்கா சார்.
இதில் வந்து நல்லா ஏர்ன் பண்ணுறது வந்து எப்படி சார்? இப்போ நீங்கள் முதல்ல சொன்னீங்க ஒரு 3000லேருந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற நல்ல ஒரு இன்கம் எப்படி சார் இருக்கும் அவங்களுக்கு?
இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னன்னா, இது இப்போ இந்த நோட்டீஸ் பண்றோம், இது ஒரு 10,000 காப்பீஸ் பண்றாரு அப்படின்னா அவர் ஒரு 13,000 ரூபாய் அப்படி சார்ஜ் பண்ணலாம்.
சரி, ஓகே, சரி சரி
13,000 ரூபா 14,000 ரூபாய் சார்ஜ் பண்ணலாம். அவரு நமக்கு என்ன கொடுப்பாருன்னா ஒரு ஒரு 10,000லேருந்து ஒரு 11,000க்குள்ள வரும்.
சரி.
ஸோ 2,000 ரூபாய் அவருக்கு இந்த ஒரு ஜாப்ல கிடைக்கும்.
ஓ, ப்ராஃபிட் வருது. ஓகே.
ஸோ 2,000 ரூபாய் 2,500 ரூபாய் கிடைக்கும். இது
ஸோ அப்படி ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு மார்ஜின் இருக்குது இதில் இல்லையா?
ஆமாங்க சார், ஆமாம் சார், ஆமாம் sir.
ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு மார்ஜின் இருக்கு. Okay okay okay. So அப்போ இந்த ஃபீல்டில் வந்து ஒரு நிரந்தரமாக நல்லா ஒரு வருமானத்தை.
வருமானம் இருக்கு சார். நம்ம வந்து என்னன்னா அவரை வந்து ஒரு டீலரா அவரை கன்சல்ட் பண்ணிக்கிறோம்.
ஓகே,
அவர் நம்மகிட்ட ஒரு டீலரா இருக்கிறதுனால கஸ்டமருக்கு என்ன ப்ரைஸ் பண்ணணும், டீலருக்கு நம்ம என்ன ப்ரைஸ் பண்றோம் அப்படிங்கிற அந்த என்ன சார் ப்ரைஸிங் வந்து நமக்கு நேர் பண்ணிடும்.
சரி, ஓகே ஓகே
அப்போ அவர் டீலருக்கான ப்ரைஸ் அவர் கிடைச்சிடும்.
ஓகே. சார், இந்த கிங்ஸ் பிரிண்டர்ஸில் வந்து நீங்கள் செங்கமலம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ நீங்கள் பார்க்குற வியூவர்ஸ் வந்து அவங்களுக்கு நிறைய இப்போ இன்விடேஷன் அடிக்கிற மாதிரி இருக்கும், ஸோ ப்ரௌச்சர் நிறையா இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் உங்களை கான்டெக்ட் பண்ணீங்கன்னா எப்படி சார் இருக்கும்? அவங்க வந்து என்ன மாதிரி ப்ராசஸ் இது, அதை பற்றி சொல்ல வேண்டியது.
அவங்களுக்கு நம்ம நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணி தரோம் சார்.
ம்
எப்படின்னா நேராக கஸ்டமர் வந்தாங்க, அவங்கள டிசைனிங் முடிக்கிறோம், அவங்கள்ட்ட ப்ரூஃப் காட்டுறோம், ஓகே பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் அவங்களுக்கு 1 டே டெலிவரி கொடுத்துறோம் சார்.
சரி. நிறைய தமிழ்நாடு நிறைய பகுதியில் இருப்பாங்க. அவங்க உங்கள் ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி மெயில் அனுப்புனாலே உங்களுக்கு
ஆமாம் சார்,
கரெக்டாக நீங்கள் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் இல்லையா?
ஆமாம் சார், ரீச் பண்ணிவிடுவோம் சார்,
ஸோ அவங்களுக்கு கொரியர் பண்ணுறது எல்லாமே நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ணிடலாம் சார்.
ஸோ ஃபர்தராக நீங்கள் இப்போ ஒரு காலண்டர் அடிக்கிறாங்க, இப்போ சர்ச்சு ஆட்கள் நிறைய பார்ப்பாங்க, பாஸ்டர்ஸ் அவங்களாம் காலண்டர் அடிக்கிறாங்க, இல்லை ப்ளஸ்ஸு
ஆ சார், அதெல்லாம் ரொம்ப அழகா ஈஸியா பண்ணலாம் சார். ஏன்னா அவங்க சர்ச்சில் இருக்காங்கன்னா ஃபாதர்ஸ் மேக்ஸிமம் வந்து அவங்க ரொம்ப நாலேஜபிளா இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையான விஷயங்களை கிளியரா சொல்லிடுவாங்க.
ம்
நாம இங்கிருந்தே அவங்களுக்கு டிசைன் பண்ணி அவங்களுக்கு மெயில் பண்ணி ஓகே பண்ணி அவங்க ஓகே பண்ணிட்டோம்னா உடனே அதை ஷார்ட் ரன் போட்டு நம்ம நெக்ஸ்ட் டேவே நம்ம அதை கொடுத்து விட்டுருவோம் சார்.
ம் ம். அது மாதிரி ஸ்கூலுக்கும் நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா?
சார் ஆமாம் சார், எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டுக்கு ரொம்ப ஃபோக்கஸ் பண்றோம் சார்.
ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு.
நம்ம அவங்களோட school diaries, school note books இது எல்லாமே ரொம்ப கான்சன்ட்ரேஷன் கொடுக்குறோம் சார்.
சரி சரி. ம். சரி. ஓகே.
அதுவுமே the best ப்ரைஸ்ல நம்ம பண்றோம் சார்.
ஓ,
எல்லாமே நம்ம ஹோல்சேல்ல பண்றதுனால அவங்களுக்கு இப்போ ஸ்கூல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு ஸ்கூலுக்குன்னு ஒரு ரேட்டு நேரடியா, அதை நடுவில் ஒரு மார்ஜின் இல்லாம அவங்களுக்கு நேரடியா அவங்களுக்கு நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்லயே நம்ம கொடுத்துட முடியும் நமக்கு.
சரி. ம். இப்போ மிச்சவங்கள கம்பேர் பண்ணும்போது கிங்ஸ் அந்த பிரிண்டர்ஸ் வந்து என்ன டிஃப்ரெண்ட் சார் இருக்கு? என்ன குவாலிட்டி, சர்வீஸ், எந்த வயசுல நீங்கள் நம்ம பெஸ்ட்டுன்னு சொல்கிறோம்?
எப்படின்னா Kings Printers வந்து என்னன்னா நம்ம வச்சிருக்கிற பிராண்டிங் எல்லாமே ரொம்ப அருமையான பிராண்டிங்கான மிஷின் சார்.
சரி, ஓகே. ஓ, மிஷின் சொல்கிறீங்க.
நம்ம ஜப்பான், ஆமா ஜப்பான் மிஷின் வச்சிருக்கிறோம்.
Okay
So crystal clear print sir, ரொம்ப நல்ல கிளியரான பிரிண்ட் கொடுக்க முடியும், டைமிங் டெலிவரி கொடுக்க முடியும், Service தி பெஸ்ட்டாக இருக்கும் சார்.
சரி சரி. Okay okay.
சார் ஒரு உதாரணத்துக்கு ஒரு மினிமம் ஒரு 10,000 காப்பீஸ் பண்ணோம்னா இது வந்து A4 size sir.
Oh, okay okay okay.
இப்போ இது நமக்கு என்ன காஸ்டிங் வரும்னா ஒரு ரூபா, 1 ரூபா 10 பைசா, 1 ரூபா 20 பைசா வரையும் வரும். ஸோ லாட் காப்பீஸ் பண்ணும்போது லாங் லாங் ரன்.
ஓ, அந்த மாதிரி. ஓ, மல்டிபிள் பிரிண்ட்ல நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கு பார்க்கும்போது.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
Okay.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா letter pad sir.
Letter pad. Okay okay.
So இதுவுமே கிட்டத்தட்ட இதை எக்ஸிக்யூட்டிவ் பாண்ட்ல போடுறோம். இதுவுமே கிட்டத்தட்ட ஒரு ரூபாயிலேருந்து ஒரு ரூபாய் 20 பைசாக்குள்ள வந்துடும் சார் இது.
ஆ, மினிமம் குவாலிட்டி இருக்கா? எவ்வளோ குவான்டிட்டி வேணும் அப்படின்ற மாதிரி எவ்வளோ குவான்டிட்டின்னா
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். சார் நோட்டீஸ் பண்ணீங்கன்னா மினிமம் ஒரு 5,000 எபோவ் போனீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
5000 above. Okay okay.
5,000 above போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே இதுதான் சார் நம்ம. ஆமாம் Sir.
5000 above.
இப்போ அது எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா மினிமம் வந்து ஒரு 4 அப்ஸ் ஓடும் சார் நம்ம மிஷின்ல.
ஓ, சரி.
இப்போ இந்த 4 அப்ஸ் ஓடும்போது என்னன்னா இது இந்த 4 அப்ஸை ஓட்டும் போது மினிமம் இது ஒரு 1000 ஷீட் ஓட்டணும்னா வெட்டினா 4000 ஷீட் வரும்.
ஓ, 4000. ஓ, அந்த மாதிரி சொல்கிறீங்க.
ஸோ மினிமம் ஒரு 4000 இதுல ஒரு 1000 காப்பீஸ் ஓட்டணும்னா நமக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும் சார்.
மினிமம் ஒரு 1000 சீட்டு ஓட்டணும். ஓகே ஓகே. பெஸ்ட்டா, super super.
Okay sir. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி பில் புக்ஸ் பண்ணலாம் சார்.
Bill book. Okay okay.
இந்த மாதிரி பில் புக்ஸ் பண்ணலாம். இது நார்மலும் பண்ணலாம், மல்டி கலரும் பண்ணலாம்.
So அதுவும் எவ்வளோ சார்? எவ்வளோ பீஸு?
இது மினிமமா பண்றது வந்து நார்மல் கலர்ல பண்றது மினிமமா பண்ணலாம் சார். ஒரு 10 புக்கு 20 புக்கு அந்த மாதிரி கூட பண்ணலாம் சார்.
ஓ ஓ, அது மாதிரி கூட பண்ணலாம்.
அந்த மாதிரி ஷார்ட் ரன் கூட பண்ணலாம் Sir.
ஓ, okay okay.
So இந்த மாதிரி இன்விடேஷன்ஸ் வந்து இது வந்து A4 size sir.
Invitation. Okay okay.
இது இந்த
ஓ, இது இன்விடேஷனில் நிறைய இது லேமினேஷன் நல்லா ஷைனிங்காக இருக்குது அது வந்து.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். இது ஸ்டோர் 4000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் சார் இந்த சைஸ் இன்விடேஷன்.
Okay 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 okay.
ஒரு 4000 ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஒரு இந்த சைஸ் எடுத்துக்கிட்டே ஒரு 7000 ரூபாய் அந்த ரேஞ்சில் சார்.
ஓ, 4000னா எத்தனை இது சொல்கிறீங்க? அது 4000ன்றது அந்த 1000 1000 சொல்கிறீங்க.
மினிமம் 1000 தான் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் வச்சு ஓட்டுறோம். இதை ஜஸ்ட் திருப்பி ஓட்டணும்னா அது உங்களுக்கு சேர்ந்து வந்துடும் சார்.
ஓகே. ஓ ஓ, சரி.
ஸோ இந்த சைஸ் எடுத்துட்டோம்னா உங்களுக்கு மினிமம் ஒரு 4000 மல்டி கலர் எடுக்கிறோம்னா ஒரு 4000 ரூபாயிலேருந்து ஒரு 10,000 12,000 வரைக்கும் பண்ணலாம் சார்.
4000. ஓ, அது வரைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இன்விடேஷன், இது வந்து நார்மல் இன்விடேஷன் சார். இந்த இன்விடேஷன்ல வந்து உள்ள வந்து இது கிராண்டா இருக்கும் இந்த இன்விடேஷனு.
ஓ ஆ ஓகே.
ஆனால் இது நார்மலான இன்விடேஷன் சார். இது வந்து ட்ரெடிஷ்னலாக அது சிங்கிள் கலர்ல பிரிண்ட் பண்றது.
ஆ ஓகே. இப்போ நிறைய பேர் சார் இந்த மேரேஜ் இது கூட நிறைய பேர் அவங்க இந்த செலக்ட் பண்ணுறாங்கல்ல.
ஆமாம் சார்.
இப்போ செலக்ட் பண்ணுறதுனா நீங்கள் இது மாதிரி மாடல் நீங்கள் வச்சுருப்பீங்களா, இல்லை அவங்க ஏதோ செலக்ட் பண்ணி அவங்க காட்டுறீங்க?
நம்ம மாடல்ஸ் காட்டுறோம் சார் கஸ்டமர்ஸ்க்கு. கஸ்டமர்ஸ்க்கு காட்டுறோம், நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கும் நம்ம காட்டுறோம் சார்.
ஆ ஓகே.
அதை
இப்போ நீங்கள் பார்க்குறவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடலாம் என்ன டிசைன்.
வாட்ஸ்அப்ல அனுப்பலாம் சார், வாட்ஸ்அப்ல அனுப்பலாம்.
Okay okay okay.
ஆமாம் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன நோட்டீஸ் இது எல்லாமே நம்ம அது.
ஓ, அதை பண்ணுறீங்க. ஓகே.
அதே மாதிரி இப்போ இந்த என்ன சொல்றது சிடி ஸ்கேன் பேக்கு.
ஓ, இது ஒரு புக்கு மாதிரி இருக்குது.
ஆமாம், இது பேக் சார்.
ஆ ஓ, பேக்.
இது எக்ஸ்ரே போடுறது.
ஆ ஆ ஓ, அதுவும் பண்ணுறீங்களா?
ஆமாம் சார். இது வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அது டாக்டர்ஸ்ங்களுக்கு.
ஓ, மெடிக்கலுக்கு யூஸ் ஆகுது.
ஆமாம், டாக்டர்ஸ்ங்களுக்கு கொடுக்கறதுக்கு இது நல்லா இருக்கும் சார்.
சரி சரி சரி.
இந்த கோயில் நோட்டீஸ் இந்த மாதிரி விஷயம் பண்ணுறதுக்கு இது ஒன்று பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, சூப்பர் சூப்பர். ஓ, கோயில் நோட்டீஸா?
இது கோயில் நோட்டீஸ் சார். இது எல்லாமே சீப்பான ப்ரைஸில் கிடைக்கும் சார்.
சரி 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 சரி. இதெல்லாம் நீங்கள் சீப்பான ப்ரைஸ்னால் வெளியே இந்த மாதிரி வாங்க முடியாது இல்லையா? உங்கள் ரேட்டு கிங்ஸ் பிரிண்டர் ரேட்டுக்கு வெளியே கிடைக்காது இல்லாமா?
ஆமாம் சார், சொல்லலாம் சார்.
ஆ
இப்போ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரைஸிங் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் சார்.
Okay okay, super sir.
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஷைனிங் குவாலிட்டி சார்.
ஓ
இது கஸ்டமருக்கு வந்து நமக்கு ஒரு மினிமம் ஒரு 7,000 அந்த ரேஞ்சிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும் சார்.
ஓ, அந்த மாதிரி பார்க்கறதுக்கே ரொம்ப
7,000லேருந்து ஒரு 10,000 வரைக்குமே நம்ம இதை சார்ஜ் பண்ண முடியும்.
சரி சரி.
இதோட GSM பொறுத்து, அதோட குவாலிட்டியை பொறுத்து ரொம்ப 7,000 ரூபாயில தொடங்கி 10,000 ரூபாய்க்குள்ள வரைக்கும் இதை பண்ணலாம் சார்.
இது சரி.
இது பெஸ்ட்டாக கிடைக்கும் சார்.
ஓகே ஓகே.
இது வந்து நோட்டோட ரேப்பர் சார். இது
ஓ
நோட்டோட ரேப்பர்.
ம் ம். எல்லா டிசைன்.
இது மல்டி கலர் பேட் சார்.
ஓ ஓகே ஓகே ஓகே. ஓ
இது டாக்டர்ஸ் கொடுக்கும்போது ஜஸ்ட் அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை மட்டும் ஈஸியாக எழுதி ஷார்ட் ஜாபா.
ஓ, இது எவ்வளோ புக்கோ அது மாதிரியா? மினிமம் எவ்வளோ புக் அடிக்கணும்னு?
ஆமாம் சார், இது எல்லாமே மினிமம் புக்ஸ் தான் சார்.
மினிமம் புக்ஸ் என்ன? ஓகே.
மினிமம் புக்ஸ் தான் சார்.
ஸோ உங்களை இப்போ இது பார்க்குறவங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு நீடட் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களை டேரெக்டாக நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குற அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு ஓகே, அவங்களுக்கான என்கொயரிலாம் நீங்கள் இது பண்ணுங்க.
ஆமாங்க சார், கண்டிப்பாக சார் கிடைக்கும் சார்.
ரொம்ப நன்றி சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி ரொம்ப அழகாக உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க.
நன்றி சார், thank you.
நீங்களும் வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. பார்க்குற உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னு சொன்னால், நீங்கள் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்கள் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச இந்த ஸ்கூல்ஸ் இல்லை உங்களுக்கு தேவையான காலர் ட்ரெஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Kings Printers மூலமாக வந்து நீங்கள் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்னஸ் சேனல் இருக்கிறதுனால ரெண்டு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இதில் நீங்கள் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரைனிங் எடுக்கிறீங்க, நீங்கள் இந்த டிஜிட்டல் பிரிண்ட் மீடியாக்குள்ளே வர விரும்புறீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்து ட்ரைனிங் எடுக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு சேலரியில் உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் வந்து நீங்கள் ஆக முடியும். ஸோ குறைஞ்சது வந்து ஒரு 10,000லேருந்து 40,000 வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் சுய தொழிலாக வந்து இந்த டிஜிட்டல் பிரிண்ட் மீடியாவில் உங்கள் ஏரியாவில் இருந்து நீங்கள் சம்பாதிக்க முடியும். அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ அதுக்கான வழிகளையும் வந்து Kings Printers வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் Kings Printers வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரீனில் பார்க்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அதனுடைய ஓனர் முத்துக்குமார் அவர்கள்ட்டே இருந்து டேரெக்டாக நீங்கள் பேசலாம். ஸோ பல என்கொயரியை வந்து நீங்கள் கேட்கலாம். கேட்டு தெரிஞ்சுட்டு ஒரு நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒரு புது தொழிலுக்குள்ளே போங்க, நல்ல ஒரு வாழ்க்கை அமையுங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது. ஓகே, மீண்டும் நல்ல ஒரு பிஸ்னஸ் வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.